இந்த அரசாங்கத்துக்கு வந்து விஜய் மேல மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே பயம் இருக்கனாலதான் மக்களோட மக்களா மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பேச வேண்டிய விஷயத்த ஒரு ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சா தான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கருக்கு நீர்நிலைகளை அழிச்சிட்டாங்க அப்படின்னா சென்னையோட நீர் ஆதாரத்துக்கான வழி எதுவுமே இருக்காது. இப்ப பரந்தூரை சுற்றி இருக்க இடத்துல திமுகவோட நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா லாரி ஏற்றி கொன்னது வந்து திரு ஜவஹர் அலியும் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கையும் தான். கண் துடைப்புக்காக ஒரு ஆர்டர் கையில வச்சுக்கிட்டு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மீறி அதே வெள்ளிக்கிழமை அவர் தொழுகை முடிச்சுட்டு வரும்போது அவரை லாரியை விட்டு ஏத்தி கொல்றாங்க. தேமுதிகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இதுக்கு வந்து குரல் கொடுத்திருக்காங்க. சவுக்கு சங்கரை தொடர்ந்து டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அரச டார்கரை கிழிச்சிருக்காரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது போராடி இருக்க மக்களை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர் நேர்ல போய் சந்திச்சிருக்காரு. அது சம்பந்தமா பேசுறதுக்கு நம்மோட கிருஷ்ணா இணைஞ்சிருக்கார். வணக்கம் கிருஷ்ணா.
வணக்கம் ஹரி.
ஒரு வழியா பனையூர் விட்டு வெளியில வந்து பரந்தூர் விமான நிலையத்துல எதிர்த்து போராடுற மக்களை பாக்குறதுக்காக விஜய் நேர்ல போய் பார்த்திருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன கிருஷ்ணா?
இல்ல ஹரி, நம்ம இதுல முதல் விஷயம் பார்க்கணும் என்னன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா யூடியூப் சேனல், சோசியல் மீடியாஸ் தான் காரணம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அவரை வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க இந்த தடவை. எப்பதான் களத்துக்கு வந்து அரசியல் பேசுவீங்க, பனையூர் இதுலயே உட்காந்துக்கிட்டு உங்க அரசியல் நடத்திடுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விதான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட முதல் அரசியல் களமா இதுவே நம்ம பார்க்கணும்னு அவரே சொல்றாரு. நான் என்னோட கள அரசியலை இங்க இருந்தா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. நிறைய சினிமா டைலாகுகளோட பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் பரந்தூர் சென்றது வந்து கண்டிப்பா ஒரு ரிமார்க்கபிளான ஒரு விஷயம். Because என்னன்னா நிறைய மீடியாக்களும் சரி மக்களும் சரி இந்த பரந்தூர் விமான நிலையத்தை பத்தின பிரச்சனையை வந்து மறந்துட்டு இருக்க நேரத்துல இவர் அங்க போனது வந்து ஒரு மறுபடியும் ஒரு பேசு பொருளா இருக்கு. மறுபடியும் பரந்தூர் மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹோப் கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் நம்ம கண்டிப்பா இதை பார்க்கணும். என்னதான் ஒரு மாதிரி நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு லேட்டா அவர் போயிருந்தாலும், கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு நாள் கழிச்சு ரொம்ப தாமதமான விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா ஆனா அவர் போனதை வந்து நம்ம இது கண்டிப்பா அதை நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
கிருஷ்ணா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் அவர் போறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடை இருக்கு, அதுக்கு ஏற்பாடுகள்லாம் பலவிதமா இருக்கு, போலீஸ் தடை இருக்கு, அவங்களோட தொண்டர்களாகட்டும் இல்ல ரசிகர்களாகட்டும் இந்த இடத்துல நிக்கணும் அப்படிங்கிற தடுப்புகள்லாம் இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, அது பத்தின என்ன கிருஷ்ணா? இது வேணும்னே திமுக அரசு அவங்க மேல தவக மேல இருக்கிற வன்ம வன்மத்தினால பண்ணாங்களா இல்ல வேற என்ன ரீசன் கிருஷ்ணா?
இல்ல ஹரி, நம்ம இத கண்டிப்பா வந்து திமுகவோட பயம்னே சொல்லலாம். ஏன்னா திமுக வந்து தொடர்ந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசின விஷயத்துல கூட நம்ம அந்த விஷயத்த நம்ம பார்க்கணும். அவரு ரொம்ப தெளிவா என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது அதானி அவர்களோட துறைமுகம் வரக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, எட்டு வழி சாலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
எட்டு வழி சார்.
அதே மாதிரி இந்த தடவை அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போது கூட இந்த டங்ஸ்டனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு அதை அந்த நான் முதல்வரா இருக்க வரைக்கும் இது நடைபெறாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி அங்க அந்த இடத்த காப்பாத்துற முதல்வர் அவர்கள் திமுக ஆட்சி வந்து ஏன் இந்த பரந்தூர் விமான நிலையத்தோட அமைய போற இந்த இடத்தோட மக்களை பத்தி ஏன் சிந்திக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. எங்க இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் எழுவும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய இந்த அச்சுறுத்தலுக்கு காரணமே. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் வர்றதுக்கு வந்து ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். அவர் வர இடத்துக்கு வெறும் அஞ்சு கார் தான் வரணும். உங்களுக்கே தெரியும், நீங்க நம்ம நியூஸ்லயே பார்த்தோம், அவங்களோட கல கட்சியோட பொருளாளர் கூட வெளியே கேட்டு வெளியே நிறுத்தப்பட்டார். காரணம் வந்து அஞ்சு கார் தான் அலோடு, அஞ்சு கார் உள்ள போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு மறுபடியும் ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி சுத்தி ரசிகர்கள் தான், அந்த மக்கள் பெருசா இருந்த மாதிரியான மக்களுக்கான வாய்ப்புகள் பெருசா தரப்படல. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து நம்ம சந்திப்பாரு அப்படின்னு மண்டபத்துல கா காத்திருந்த மக்களையும் வந்து விஜய் சந்திக்கல, வெளியவே பேசிட்டு வந்துட்டாரு. அதெல்லாம் ஏமாற்றம் தரக்கூடிய விஷயமா இருந்தா கூட அதுக்கெல்லாம் காரணமா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திமுகவோட அடக்குமுறை தான். திமுக கிட்டத்தட்ட என்னென்ன சொல்லணுமோ கடைசிக்கு நீங்க என்ன கலர் சட்டை போடணும்னு முதற்கொண்டு சொல்லிட்டாங்க, கருப்பு சட்டை போடக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன உடை போடணும் அப்படிங்கிறத கூட அரசாங்கம் முடிவு செய்யுது. சோ அது மட்டும் இல்லாம இந்த அரசாங்கத்துக்கு வந்து விஜய் மேல மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே பயம் இருக்கனாலதான் தொடர்ந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் தரது கிடையாது. அதே மாதிரியே இந்த பரந்தூர் விமானத்தை நிலையத்தை பத்தி எந்த ஒரு மீடியா சேனலும் பேசாம பாத்துக்கிட்டாங்க. சோ இது மாதிரியான தொடர்ந்து எதிர்கட்சிகள் மீது இந்த மாதிரி ஒரு அரசு பயங்கரவாதத்தையே இந்த அரசாங்கம் வந்து நிகழ்த்திட்டு இருக்கு. இதுல அது ஒரு பகுதி தான் நம்ம பார்க்கணும் ஹரி.
சரி கிருஷ்ணா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் பேசுறது எல்லாமே ஒரு துண்டு துண்டுச்சீட்டை பார்த்து தான் பேசினாரு, யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்ததை பார்த்து இவர் படிச்சாரு அப்படின்னு திமுக இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கிருஷ்ணா?
இல்ல ஹரி, நீங்க முதல்ல துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறத பத்தி திமுக சொல்ற அளவுக்கு திமுகக்கு எந்த ஒரு தார்மீகமும் கிடையாதுங்கிறது நம்ம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட மா மாற்றம் ஒன்றுதான் மாறாததுங்கிற இந்த ஒரு வேர்டுக்கே கிட்டத்தட்ட பதினஞ்சு செகண்ட் எடுத்துதான் முதல்வர் அவர்கள் பதில் சொல்லுவாரு. அந்த பேப்பர்ல என்னென்ன கொஸ்டின் இருக்குன்னு பார்த்து இந்த கொஸ்டினுக்கு என்ன பதில்னு பேப்பர் பார்த்து தான் படிப்பாப்புல. அதே மாதிரிதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அப்படிதான். சோ அதை பத்தி திமுக காரங்க விமர்சிக்க கூடாது. ஆனா அதே நேரத்துல உணர்வு ரீதியா கடத்த வேண்டிய விஷயத்த, மக்களோட மக்களா மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பேச வேண்டிய விஷயத்த ஒரு ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சா தான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அதுல பாத்தீங்கன்னா நிறைய சினிமாட்டிக் டைலாக், ரசிகர்கள் எதை ரசிப்பாங்க, ஒரு ஒரு அதாவது இன்னைக்கு நியூஸ் சேனல்லாம் பாத்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி பேசிட்டாரு அப்படி இப்படின்னு, இதெல்லாம் ப்ரீ பிளான்டு. ஆனா அந்த எழுதி கொடுத்தவரு இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் நல்ல மூட்ல இருந்திருக்காரு. ஏன் அதை நான் சொல்லுவேன் அப்படின்னா, வெறுமனே சினிமா டைலாக் மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் பத்தியும் சுற்றுச்சூழலுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆபத்துகள் பத்தியுமே சில குறிப்புகள் அவருக்கு கொடுத்திருக்காங்க. அவர் அந்த இதை பார்த்து படிச்சுட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் தலைவர்கள்ங்கிறவர் வந்து மக்களோட மக்களா இருந்து மக்களோட கஷ்டத்தை உணர்ந்து மக்களின் குரலாதான் ஒலிக்கணும். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எழுதி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அபத்தமான ஒரு விஷயமா தான் நம்ம இதை பார்க்கணும். வரி
சரி கிருஷ்ணா, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாவே இந்த போராட்டத்தோட நோக்கம் என்ன? இந்த இந்த இவ்வளவு போராட்டம் இவ்வளவு மக்கள் பண்ணதுக்கு அப்புறமும் அரசாங்கம் அந்த இடத்துல ஏர்போர்ட் கொண்டே வருவேன் அப்படின்னு சொல்றதுக்கான உண்மையான காரணம் தான் என்ன கிருஷ்ணா?
ஹரி, நம்ம இந்த விஷயத்த நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல பரந்தூர் விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் எல்லாருமே போய் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் கூட நேரடியா சேர்ந்து அவங்க அவங்க கிட்ட போய் அவங்களோட கஷ்டத்தை பகிர்ந்துகிட்டாங்க. அவங்க நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட இருப்பேன், இந்த திட்டம் செயல்படாத மாதிரி தேமுதிக உங்களுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா அதையும் மீறி இந்த திமுக அரசு தொடர்ந்து இதுக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு லாபம் இருக்கும். நீங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை வந்து எடுத்துதான் இந்த ஏர்போர்ட்டுங்கிறதே கட்டுறாங்க. ஐயாயிரம் ஏக்கர்ல நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு பரப்பளவு ஏக்கர் வந்து நீர்நிலைகள், அதாவது தண்ணி சம்பந்தப்பட்ட ஏரிகள் அது எல்லாம் எடுக்கிறாங்க. அது மேலதான் ரன்வேவே கட்டுறாங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கருக்கு நீர்நிலைகளை அழிச்சிட்டாங்க அப்படின்னா சென்னையோட நீர் ஆதாரத்துக்கான வழி எதுவுமே இருக்காது. அது ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைக்கு சென்னை வந்து ஒரு சின்ன மழைக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்குது. நாளைக்கு இந்த பரந்தூர்ல இருக்க இந்த ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நீர்நிலைகளை எடுத்துட்டாங்க அப்படின்னா சென்னையே முழுகிடும். அந்த மாதிரி மிகப்பெரிய அபாயங்கள் இருக்கு. இந்த அபாயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கூட திமுக அரசு வந்து கண்டுகொள்ளவே இல்லை. திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தங்கம் தென்னரசு வந்து ஒரு ஹிந்துக்கு வந்து ஒரு நியூஸ் கொடுத்திருந்தாரு, ஐ மீன் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அவர் தெளிவா என்ன சொன்னார்னா, பரந்தூர் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்டமான ஏர்போர்ட் சிட்டி கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு அரசியல்வாதிகள்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்கும்னா ரியல் எஸ்டேட்டா தான் இருக்கும். அவங்களுக்கு ஈஸியா வந்து அவங்க பணம் சம்பாதிச்சதுக்கான ஒரு ஒயிட்டா மாத்துறதுக்கான வழியா இருக்கும். இப்ப பரந்தூரை சுற்றி இருக்க இடத்துல திமுகவோட நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா, லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா நிறைய சோசியல் மீடியா தகவல்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த மாதிரி நேரத்துல அந்த அந்த பரந்தூர் விமான நிலையம் வந்துருச்சு அப்படின்னா, நீங்க ஹைதராபாத் பெங்களூர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஏர்போர்ட்டை சுத்தி மிகப்பெரிய ஒரு சிட்டி டெவலப் ஆயிருக்கும். மிகப்பெரிய மால்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டல்ஸ், அது மாதிரி நிறைய மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இவங்களோட இதுவே என்னவா இருக்கும் அப்படின்னா இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் குரோத் ஆகணும். திமுகவோட நிறைய முக்கிய புள்ளிகள் அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சோசியல் மீடியா தகவல்கள் நிறைய சொல்லுது. சோ அதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவ்வளவு உண்மையான விஷயங்கள் நிறைய கூட அதுல இருக்கு. சோ இத இந்த அவங்களோட லாப நோக்கத்துக்காகத்தான் இது பண்ணுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இந்த இடத்துல எழுது. இது மட்டும் இல்லாம நீங்க யோசிச்சு பாருங்க, வளர்ச்சிங்கிறது நம்ம யாருமே எதுவுமே தடுக்கவே இல்லை. நம்ம வந்து வளர்ச்சிக்கு எதிராக நம்ம பேசுற ஆட்களும் கிடையாது, தேமுதிகவும் வளர்ச்சிக்கு எதிராக பேசுற ஒரு இதுவும் கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும் தான். ஆனா நம்ம கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல சொல்ற மாதிரி ஒரு சைடு மட்டுமே வளர்றது பேர் வளர்ச்சி கிடையாது, ரெண்டு சைடு வளர்ந்தாதான் அது வளர்ச்சி. கரெக்டா? சோ இன்னைக்கு சென்னையில நீங்க இன்னொரு ஏர்போர்ட் கொண்டு வர்றதுக்கு திருச்சியில நீங்க இன்னொரு ஏர்போர்ட்டை நீங்க எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். இங்க விவசாய நிலங்களை எடுக்கிறனாமா அங்க தரிசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் நிறைய இருக்கு திருச்சி விமான நிலையத்துக்கிட்ட. நம்ம அங்க போய் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட் கட்டலாம், சென்னை அளவுக்கு திருச்சியும் டெவலப் ஆகும். அப்போ தமிழ்நாடு மிகப்பெரிய டெவலப் ஆகும். ஆனா நாங்க பரந்தூர்ல தான் கட்டுவோம்னு சொல்லி இந்த திமுக நிக்கிறதுக்கான காரணம் மிகப்பெரிய ஒரு லாப நோக்கமா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் ஹரி.
அப்ப இன்னும் தொள்ளாயிரம் நாட்கள் இல்ல, இன்னும் ஒன்பதாயிரம் நாட்கள் இவங்க வந்து மக்கள் போராட்டம் பண்ணாலும் திமுக தன்னோட காசுக்காகவும் தன்னோட பணம் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிக்காங்கிறதுனால மாத்த மாட்டாங்க. அவங்க முடிவுல சரியா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கிருஷ்ணா, அப்படிதானே? ஒரு பக்கம் நம்ம வந்து இது மாதிரி
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இது வந்து திமுக அப்படி நினைக்கலாம் ஹரி, ஆனா இது வந்து மக்களோட கிளர்ச்சி. அதாவது மக் அங்க இருக்க மக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை வந்து இவங்க வேற பக்கம் குடியமர்த்தணும். இப்போ அவங்களோட வாழ்வாதாரம் போயிடும். இவங்க எவ்வளவு வேணா பணம் கொடுக்கட்டும், இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட் அக்கஷேட் பண்ண எந்த இடத்துக்கும் முறையான ஒரு நிவாரண தொகை வந்து அந்த மக்களுக்கு போய் சேர்ந்ததா எந்த ஒரு ரெக்கார்ட்ஸுமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பிப்டி பர்சன்டேஜ். அது இல்லாம அதையுமே அவங்க கேஸ் போட்டு வாங்குற சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு அமையும். இவங்களை கொண்டு போய் இவங்க வெளியே உட்கார வச்சுட்டாங்கன்னா அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரமே விவசாயம் தான். அந்த விவசாயத்தையே இவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நாளைக்கு அவங்களோட குடும்பங்களே இதனால கஷ்டப்படும். இது பத்திலாம் எந்த கவலையுமே இல்லாத திமுக அரசு தன்னோட வளர்ச்சியை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்க இந்த திமுக அரசு தொடர்ந்து நீடிக்காதுங்கிறதுக்கு இதுவே ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த விடிய அரசு தூக்கி எறியப்படும், வரலாற்றோட குப்பைகள்ல இந்த திமுக அரசோட ஆட்சி தூக்கி எறியப்படும், மீண்டும் தேமுதிக அண்ணா திமுக கூட்டணி ஆட்சி அமையும். அப்ப வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கும் அந்த பரந்தூர் மக்களுக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் ஹரி.
ஒரு பக்கம் திமுக வந்து என்ன பண்றாங்கனாக்கா விவசாய நிலங்களை அபகரிச்சு ஏர்போர்ட் கட்டணும் அப்படிங்கிற முடிவுல தெளிவா இருக்காங்க. இன்னொரு பக்கம் கனிம வளங்களை சுரண்டுறாங்க அப்படின்ட்டு ஒரு சமூக ஆர்வலர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காப்ல. அந்த சமூக ஆர்வலர், அதாவது pudhukottai சார்ந்த jagabar ali அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க கிருஷ்ணா? இதோட சூழ்நிலை எப்படி இருக்கு? இது என்ன நடந்துச்சு? இதுக்கு முன்னாடி மக்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது லாரி ஏற்றி கொன்னது வந்து திரு ஜவஹர் அலி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கையும் தான். ஏன் நான் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, நீங்க தொடர்ந்து நடு ரோட்ல அவ்வளவு கொலைகள் நடக்குது. கிட்டத்தட்ட அரசியல் தலைவர்கள், நம்மளோட பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மோர் கொண்டு நிறைய அரசியல் தலைவர்களுக்கு கொலைகள் நடக்குது. இது மட்டும் இல்லாம நீங்க இந்த கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவர் ஜவஹர் அலியோட கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் ஒரு அதிமுக முன்னாள் கவுன்சிலர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு ஆஹ் அந்த திருமயம் ஒன்றியத்தோட சிறுபான்மையினர் அணி செயலாளராகவும் இருக்காரு. நாங்க சிறுபான்மையினர் காவலர்னு இன்னைக்கு பீத்துகிற இந்த திமுக அரசு அரசு சிறுபான்மையினரோட உயிரை கூட காப்பாற்ற முடியாம துச்சமான மதிச்சு இன்னைக்கு அவரோட உயிர் இல்லாம போயிடுச்சு. அவர் செஞ்ச தப்பு என்ன? ஒரு தப்பும் கிடையாது. திருமயம் ஒன்றியத்துல அஹ் அனுமதிக்கப்பட்டதுக்கு மீறி ஒரு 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 கண் துடைப்புக்காக ஒரு ஆர்டர் கையில வச்சுக்கிட்டு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மீறி கிட்டத்தட்ட எழுபது டாரஸ் டிப்பர்ல மலைகளை சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை போய் அவர் வட்டாட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. வட்டாட்சியர் மூலியமா தான் இந்த நியூஸ் வந்து அவங்க ஆப்போசிட் தரப்புக்கு போகுது, என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அவர் ஒரு ரெக்வஸ்ட் கூட வைக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறமும் அந்த குவாரிக்கு சம்பந்தப்பட்ட ஆர் ஆர் குரூப்ஸ்ங்கிற குவாரி தான் அது. அந்த குரூப்ஸுக்கு சம்பந்தப்பட்டவங்க இவரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது அவர் என்ன பதிமூணாம் தேதி போய் கலெக்டரை நேர்ல பார்த்து அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் வட்டாட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், இது வரைக்கும் வட்டாட்சியர்கிட்ட இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, நான் தொடர்ந்து இதுக்காக நான் ரெண்டு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு எந்த ஒரு முடிவுமே கிடைக்க மாட்டேங்குது, வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து இதுக்கு வந்து போராட்டம் பண்ண போறேன், ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் வராரு இவர்கிட்ட, கலெக்டர் கிட்ட. ஆனா அதே வெள்ளிக்கிழமை அவர் தொழுகை முடிச்சுட்டு வரும்போது அவரை லாரியை விட்டு ஏத்தி கொல்றாங்க. வழக்கம் போல தமிழக அரசு என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. எப்படி வந்து இவங்க ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் இதுக்கு வந்து முதல்ல முன்னுக்கு பின் அவனை ஞானசேகரனை புடிச்சிட்டு வந்துட்டு நான் மறுபடியும் அனுப்பிச்சு விட்டாரு. மறுபடியும் இவர் இவன் தான் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் அவனை போய் பிடிக்கிறாங்க. அவன் வெளியே போய் எவ்வளவு எவிடன்ஸ் அழிச்சாலும் நமக்கு தெரியாது. ஆனா இது மாதிரிதான் தொடர்ந்து இந்த திமுக அரசுல கீழே செயல்படுற இந்த காவல்துறை, அதாவது முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டுல ஈடுபடுற காவல்துறை வந்து செயல்படுது. இது வந்து வெறும் ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனா அந்த அந்த மக்கள் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, இவங்க எங்களுக்காகத்தான் இவர் போராடினாரு, அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக இவர் குரல் கொடுத்தாரு, அதனாலதான் இவர் கொல்லப்பட்டாரு, எங்களுக்கு இது கொலைதான் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை பத்தின விசாரணை ஆரம்பிக்கிறாங்க காவல்துறை. முதல்ல எதை இவங்க ஆக்சிடென்ட்னு சொன்னாங்களோ அதே காவல்துறை இன்னைக்கு என்ன பண்ணுது, நாலு குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. அந்த அந்த குவாரிக்கு ரெண்டு உரிமையாளர் இருக்காங்க. அதுல ஒரு ஒரு உரிமையாளர் வந்து தலைமறைவாக இருக்காரு, ஒருத்தர் ராசுன்னு ஒருத்தர் கைது பண்ணியிருக்காரு, அவரோட மகன் தினேஷ் கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஜேசிபி தாரசோட ஓனர் முருகானந்தம், முருகானந்தத்தோட டிரைவர், இவங்களெல்லாம் தான் இப்ப கைது பண்ணி திருமயம் கோர்ட்ல ஆஜர்படுத்தி அவங்கள வந்து ஜெயிலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா இதுக்குமே ஒரு மெத்தன போக்கு தான் இந்த காவல்துறை எடுத்துச்சு. அதை வந்து மக்களின் வலிமையான குரல் தான் வந்து இதுக்கான உண்மையான ஒரு தீர்வை கொடுக்குது. ஆனா இன்னுமே அந்த இன்னொருத்தர் ஒளிஞ்சிட்டு இருக்க அவரையும் இவங்க கண்டுபிடிக்கணும். இது சம்பந்தமா திமுகவோட கூட்டணி கட்சி ஒரு கட்சி கூட இது வரைக்கும் வாய் திறக்கல. இஸ்லாமிய சமூகத்து கூட இருக்க அதன் பேர்ல கட்சி வச்சிருக்க கட்சிகள் கூட இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. தேமுதிகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இதுக்கு வந்து குரல் கொடுத்திருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பா திருமயம் தாலுகா ஆபீஸ் அருகிலேயே ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போறதா கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இது மிகப்பெரிய வன்மையான கண்டனங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதுக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுகக்கு எதிரா அண்ணா திமுக தேமுதிக மாதிரியான கட்சிகள் தான் தொடர்ந்து இவங்களுக்கான கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ மக்கள் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது இது சாதாரணமா முடிய போற ஒரு விஷயமே கிடையாது ஹரி. இதுக்கான பலனையும் இதுக்கான மிகப்பெரிய விலையையும் இந்த திமுக அரசு கொடுத்தே தீரும்.
இது வந்து கிட்டத்தட்ட திமுகவோட பழைய காலங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்துற மாதிரி இல்லையா உங்களுக்கு? அவங்க ஆட்சிக்கு எப்பப்பெல்லாம் வராங்களோ அப்பப்பெல்லாம் வந்து கொலை, கொள்ளை, ஜாதி சண்டை, இல்ல ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுக்கிறது, நடு ரோட்ல கொலை பண்றது, ஆஹ் பணப்பறிப்பு, இல்லைன்னா நில அபகரிப்பு, இது மாதிரி விஷயங்கள் திமுகவோட கொள்கையாவே இருந்திருக்கு. அதனாலதான் இதுக்கு முற்காலங்களா அவங்க பதவியும் இழந்திருக்காங்க, ஆட்சியும் இழந்திருக்காங்க. இது மறுபடியும் மறுபடியும் பண்றது இது திமுகவோட மக்கள் மேல இருக்கிற வந்து ஒரு அலட்சியமா, இல்ல ஆட்சி மேல அலட்சியமா, இல்ல என்ன என்ன மாதிரி போக்கு இது காட்டுது கிருஷ்ணா?
ஹரி, இதை வந்து நம்ம வெறுமன பேச்சு வழக்குல மட்டும் இல்லாம நீங்க என்சிஆர்பி ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னாவே அதுதான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப இருபத்தி நாலு வரைக்கும் குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. இதுல பத்தொன்பது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதி அதிகரிச்சிருக்கிறது. என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது, நேஷனல் கிரைம் கிரைம் பியூரோ சொல்றாங்க, நாம சொல்லல. திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இந்த சமூக விரோதிகளுக்கான ஒரு புகலிடமா தான் இந்த திமுக ஆட்சி இருக்கும். திமுக நம்ம கட்சி தானே, ஏன்னா உள்ள இருக்கவங்க தானே இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசாங்கத்தின் மீதோ ஆட்சியாளர்கள் மீதோ பயம் இருந்தா நடு ரோட்ல ஒரு கொலை நடக்குமா? பயம் இருந்தா ஹாஸ்பிட்டல்ல பூந்து ஒரு கத்தி குத்து நடக்குமா? ஸ்கூல்ல போய் ஒரு டீச்சரை கொலை பண்ண முடியுமா? ஒரு நீதிமன்றத்துல போய் வழக்கறிஞரை வெட்டி கொல்ல முடியுமா? அப்ப ஆட்சியாளர்கள் மீது பயம் இல்லை. ஏன் பயம் இல்லை? எங்க அண்ணன் தானே, என் சித்தப்பன் தானே, என் மாமன் தானே, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாம் எப்படி பயம் இருக்கும்? சோ இந்த இந்த சமூக விரோதிகளுக்கு திமுகவோட ஆட்சிங்கிறது பொற்கால ஆட்சி. என்ன கிரைம் வேணா பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இதுவே அதிமுக ஆட்சியில் இது மாதிரி நடக்குமா? நடக்கவே நடக்காது. பயம் இருக்கும். அந்த பயமே இல்லையே, ஆட்சியாளர்கள் மீது பயம் இல்லையே. ஆட்சியாளர்களோட ஆட்சியாளர்களுக்கு மக்கள் கஷ்டப்படுற கஷ்டத்தை பத்தி கவலை இல்லை. விளம்பரம் பண்ணணும், அடுத்தடுத்து தன்னோட வாரிசுகளை எப்படியாச்சும் கட்சிக்குள்ளேயும் ஆட்சிக்குள்ளேயும் கொண்டு வரணும். இது மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. நான் தான் சொல்றேன் ஹரி, தேமுதிக அதிமுக கூட்டணியோட ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையிற வரைக்கும் மக்கள் சிறிது காலம் இதை பொறுத்துட்டு இருந்துதான் ஆகணும்.
கிருஷ்ணா, இது மாதிரி மக்களுக்கு எதிராக நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க வேண்டிய இல்ல தடுக்க வேண்டிய காவல்துறை இப்ப சவுக்கு சங்கர் அவர் மேல வந்து வழக்கு தொடர்ந்து அதுக்கு ஏற்கனவே வந்து குண்டாஸ் போட்டிருந்தாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு குண்டாஸ் போட்டு அதை உடச்சு மறுபடியும் வந்தப்ப இப்போ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு இப்போ ஹைகோர்ட்ல பெயில் கொடுத்துருக்காங்க. அந்த பெயில வந்து சில விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதை பேசியிருக்காங்க, திமுக கொட்டு கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா மக்களுக்கு கொஞ்சம் விளவாரியா சொல்லுங்களேன்.
அதாவது இந்த திமுக அரசு ஆட்சி அமைச்சதுல இருந்து இவங்க தடுத்த விஷயங்கள் என்னென்னா ரொம்ப சிம்பிள். பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், நீ நம்ம எங்கேயுமே ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய் பார்க்க முடியாது, வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாய் பார்க்கலாம். இவங்க இவங்க தடுத்தது இதெல்லாம். யூடியூப்ல பேசுறவங்க, அஹ் அதே யூடியூப்ல இவங்களுக்கு எதிராக வீடியோ பேசுறவங்க, கிட்டத்தட்ட கருத்து சுதந்திரத்தோட குரல் வழியை நெரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. அதோட ஒரு இதுதான் பாத்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கரை தொடர்ந்து டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து திமுகக்கு எதிராக ஒரு தடவை பேசினாங்க, உள்ள தூக்கி போட்டு குண்டாஸ்ல வச்சாங்க, மூணு மாசம் நாலு மாசம் உள்ள இருந்தாரு, வெளியே வந்து அடங்கிடுவாருன்னு நினைச்சாங்க. திரும்ப வெளியே வந்து அவர் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறார். இவன் என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் திரும்ப திரும்ப பேசுறாங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா ஏற்கனவே பதியப்பட்ட ஒரு வழக்குல மீண்டும் கைது பண்றாங்க. மீண்டும் மீண்டும் கைது பண்ணி அதுக்கு ஜாமீன் கிடைக்காத மாதிரியான விஷயங்களை இவங்க தொடர்ந்து ஏற்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வாராகி வழக்கு சம்பந்தமா இவர் பேசின கருத்து, யூடியூப்ல பேசின கருத்து மிகப்பெரிய அந்த அந்த வழக்குக்கே பெரிய ஆபத்து, வழக்கு திசை திருப்புது அப்படிங்கிற மாதிரி இந்த காவல்துறை வந்து மறுபடியும் ஒரு கேஸ போடுறாங்க. அந்த கேஸுக்கான பெயில் வந்து லோயர் பெஞ்சில வந்து டிஸ்மிஸ் பண்ணப்படுது. அவருக்கு இது கிடையாது, ஜாமீன் கிடையாதுங்கிறாங்க. அதை எடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துல G R Swaminathan, justice G R Swaminathan முன்னிலையில அதே கேஸ் போகுது. கிட்டத்தட்ட இந்த அரச டார் டார கிழிச்சிருக்காரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள். அவரு சிறப்பான ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறை கிட்ட அன்அப்ராப்ரியேட் அரசு, இதுக்கு அரெஸ்ட் பண்ணவே தேவையில்லைங்கும் போது நீ ரெஃப்யூஸ் பண்ணு, உனக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா இதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணி இதுக்கு அரெஸ்ட் பண்ணவே தேவையில்லைங்கிறத நீ சொல்லு. ஏன்னா எந்த ஒரு முகாந்திரமும் இல்ல இதுல நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கீழமை கோர்ட்டையும் சொல்றாரு, இதுக்கு நீங்க எப்படி நீங்க வந்து பெயில் மறுப்பு தெரிவிச்சீங்கன்னு அந்த இடத்துல கேள்வியும் கேட்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகமே எழுது அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, பேச்சுரிமைங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு. சவுக்கு சங்கர் தொடர்ந்து இந்த நாட்டில் நடக்கிற அவலத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன். அது இந்த கான்ஸ்டிடியூஷன் அவருக்கு கொடுத்த உரிமை, அதை பயன்படுத்தி பேசுறதை யாராலையும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கார், ஃபேசிஸ்ட் பிஹேவியர், ஃபேசிஸ்ட் அப்ரோச்ன்னு சொல்றாரு. அது வந்து நீங்க வந்து அந்த காவல்துறையை சொல்றதா கிடையாது. காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வர் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த ஆட்சி முதல்வர் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்போ உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல வருது? இந்த ஆட்சியே ஒரு பாசிச ஆட்சி அப்படிங்குது. இவங்க பிஜேபியை பாசிச ஆட்சின்னு இவங்க சொல்றாங்க. மொத்தத்துல மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி ஒரு பாசிச மனநிலையில தான் இருக்காங்க. இது அவங்கள நெடுநாள் வச்சிருக்காது. இந்த பாசிச மனநிலை கண்டிப்பா அழிச்சிரும் ஹரி. இவங்களால தொடர்ந்து பயணிக்கவே முடியாது. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சோசியல் மீடியா தான், ட்விட்டர் தான், பேஸ்புக் தான், இங்க இங்க பேசுறதுதான் நான் உண்மை நிலவரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொடுமை நடக்குது, எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு கள்ளச்சாராயம் நடக்குது, எவ்வளவு கள்ளச்சாராய சாவுகள் நடக்குது, எவ்வளவு ரவுடித்தனம், கொலைகள், கொள்ளைகள் எவ்வளவு நடக்குது, பாலியல் துன்புறுத்தல்கள், குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தல் எவ்வளவு நடக்குதுன்னு தொடர்ந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் எப்பயுமே என்னன்னா இந்த மாதிரி ஆட்சி டைம்ல பேச மாட்டாங்க. அவங்க எலெக்ஷன் டைம்ல அவங்களோட ஓட்டின் வலிமை கொண்டு அடிப்பாங்க. திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் கொடுக்க போற மாபெரும் சவுக்கடி என்னங்கிறத நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்பீங்க. மீண்டும் கூப்புல போய் உட்காரும். திரும்ப இந்த திமுக ஆட்சிங்கிற ஒரு விஷயத்தையே எண்ணி பார்க்க முடியாத ஒரு நிலைமை தான் திமுக ஏற்படும்.
சரி கிருஷ்ணா, மீண்டும் இது மாதிரி ஒரு விஷயத்தை பத்தியும் தமிழகத்துல நடக்கிற அடுத்த நிகழ்வுகளை பத்தியும் பேசுவோம். நன்றி.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.